காடை மிளகு வறுவல் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம்லாம் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வெங்காயம் வதங்கணுங்க. அண்ட் then 2 table spoon இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி ஒரு தக்காளி ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன். இதுதான் மெயின் இதுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க காடையை ஒன்று ஒன்றா எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி கொஞ்சம் பத்தலை, ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் விட்டுடுங்க. நல்லா வெந்து வருங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்குனா டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும், ரைஸுக்கும் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.